ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 18 முதல் 25 முடிய. சகோதர சகோதரிகளே, என்னுள், அதாவது வலுவற்ற என் ஊனியல்பில் நல்லது எதுவும் குடிகொண்டிருக்கவில்லை என எனக்கு தெரியும். நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிகொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமையைத்தான் செய்ய முடிகிறது. இத்தகையதொரு செயல்முறையை என்னுள் காண்கிறேன். நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு கூட்டத்தை காண்கிறேன். என் மனம் ஏற்றுக்கொள்ளும் சட்டத்தை அது எதிர்த்து போராடுகிறது. என் உறுப்புகளில் இருக்கும் அந்த பாவ சட்டத்திற்கு என்னை கட்டுப்படுத்துகிறது. அந்தோ இரங்கத்தானே மனிதன் நான்! சாவுக்கு உள்ளாக்கும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுள் தாம் விடுவிப்பார். அவருக்கு நன்றி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 54 முதல் 59 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள். அது அப்படியே நடக்கிறது. தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள். அதுவும் அப்படியே நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும்போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பதேன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறையில் அடைப்பார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த காலை பொழுதில் உங்களை இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்று 20வது அன்னையுடைய புகழ் வரியான தர்மத்தின் கண்ணாடியே என்பதை பற்றி சிந்திக்கலாம். தர்மம் என்றால் வழக்கமாக நாம் என்ன செய்வோம்? மற்றவர்களுக்கு பிச்சை இடுவது, இல்லாதவர்களுக்கு கொடுப்பது, இதைத்தான் நாம் தர்மம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்குமே தர்மம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்கிற அந்த ஒரு வரிகளை எல்லாம் நாம் வாசித்திருக்கிறோம், சிந்தித்திருக்கிறோம். அந்த வகையில் அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியா எவ்வாறு தர்மத்தினுடைய கண்ணாடியாக, கண்ணாடி என்று சொன்னால் அது பிரதிபலிக்கக்கூடிய தன்மை கொண்டது. யாராவது ஒருவர் அதை பார்க்கிறார் என்று சொன்னால் அவருடைய பிம்பம் அப்படியே தெரியும். அதே போல நம்முடைய வாகனத்தில் கண்ணாடியை வைத்திருக்கிறோம். பின்னால் யார் வருகிறார்கள் என்பதை அல்லது எவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார்கள் என்பதை பார்த்து நின்று நிதானமாக வாகனத்தை ஓட்டுவதற்கு அது உதவிகரமாக இருக்கிறது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கை என்னும் இந்த கண்ணாடி நாம் எவனும் நம்முடைய வாழ்க்கையை நேர்மையாக இறைவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நடத்துவதற்கு உதவிகரமாக இருப்பது தர்மம் என்பதை அன்னை மரியாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். அன்பிற்கினியவர்களே, முதல் முறையாக நாம் பார்க்கின்றோம் அன்னை மரியா அன்பின் மறு உருவம். ஆக அன்னை மரியா அன்பே தன்னகத்தே கொண்டவராக விளங்குகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கருவறையில் அனுமதித்த அந்த நாள் முதல் இறுதி வரையிலும் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறப்பு, அவரை கல்லறையில் வைத்த நாள் மட்டுமாக தன்னுடைய மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அன்பு செய்த உன்னதமான ஒரு தாய் அவர். அந்த அன்பினுடைய பரிசு மிகப்பெரியது. அந்த அன்பிலே நியாயம் இருந்தது, அந்த அன்பிலே தர்மம் இருந்தது, அந்த அன்பிலே உண்மை இருந்தது. அதனால் தான் இறுதியில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது யோவானை பார்த்து, அன்னை மரியாவை பார்த்து சொல்லுவார், இதோ உன் தாய் என்று சொல்லுவார். அப்படி சொல்லி ஒட்டுமொத்த இந்த உலகத்திற்கு தன்னுடைய அன்பை கொடுப்பதற்கு மிக சிறந்த ஒரு கருவியாக அன்னை மரியாவை ஆண்டவர் இயேசு அன்றைய நாளிலே நமக்கு அளித்திருக்கிறார். இரண்டாவதாக தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தின் வழியாக தர்மத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அன்னை மரியாவுக்கு கபிரியேல் வானவர் காட்சி அளித்து அருளுரைகளை சொன்ன பொழுது, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்கிற அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் கலங்கி போகிறார். இந்த வாழ்த்துக்கு ஒரு முறையும் ஒருபோதும் நான் தகுதியற்றவள், அப்படி இருக்க எனக்கு ஆண்டவருடைய வாக்கு இப்படியாக வருகிறதே என்று சொல்லி அவர் ஒரு நிமிடம் கலங்கி போகிறார். அப்படி கலங்கி போன நேரத்தில் கூட தன்னுடைய தாழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய அடிமையாக தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னை தாழ்ச்சியாக வெளிப்படுத்தியதில் தர்மம் இருந்தது. அந்த தர்மம் தான் அவருடைய வாழ்வை உயர்த்தியது, புனிதத்தன்மைக்கு அவரை கொண்டு சென்றது என்பதாக அறிகின்றோம். இறுதியாக அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியாவினுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய கடவுள் அவர் கொடுத்த அந்த தாய்மை பேற்றுக்கு நன்றி கடன் பட்டவராக அன்னை மரியா விளங்குகிறார். அதைத்தான் அவருடைய புரட்சி பாடலிலே நாம் பார்க்கின்றோம். நன்றி உணர்வோடு அந்த கடவுளை துதிக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அந்த இஸ்ராயல் மக்களிடத்தில் யாராவது ஒருவர் மலட்டுத்தன்மையில் இருந்தாலோ அல்லது கணவனை அறியாமல் கர்ப்பமாய் இருந்தாலோ அது மிகப்பெரிய ஒரு பாவமாக பார்க்கப்பட்டது, சாபமாக பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்ட அன்னை மரியா கடவுளால் மிகவே உயர்த்தப்படுகிறார். அதனால் நன்றி கடன்பட்டவராக இருக்கிறார். காலம் முழுவதும் அவர் வாழுகின்ற வரையிலும் நன்றி கடன் பட்டவராக, அந்த நன்றியிலே தர்மம் கொண்டவராக அவர் வாழ்ந்திருந்தார் என்பது மிக தெளிவாகிறது. ஆகவே இந்த நாளை உணர்ந்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே. அன்னை மரியாவிடம் விளங்கிய அன்பு, அன்னை மரியாவிடம் விளங்கிய தாழ்ச்சி, அன்னை மரியாவிடம் இருந்த நன்றி கடன், இது மூன்றுமே நமக்கும் தேவையானது. இது மூன்றும் தான் அவர் தர்மத்தை நிறையாக கொண்டிருந்தவராக காட்டுகிறது. அதனால் தான் அவர் தர்மத்தினுடைய கண்ணாடி என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே இந்த நாளில் உணர்ந்து பார்ப்போம், தர்மத்தின் வழி நடப்போம், அன்னையின் வழி நடப்போம். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, தர்மத்தின் கண்ணாடியே என்கிற அன்னை மரியாவுடைய புகழ் வரியை சிந்தித்திருக்கிற இந்த வேளையில் அந்த அன்னை மரியாதை விளங்கிய அன்பு, தாழ்ச்சி, நன்றி கடன் இந்த மூன்று முக்கிய தலையாய பண்புகளை எங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்க எங்களுக்கு ஆசி அளித்தருளும். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். இந்த பண்புகளை எல்லாம் தன்னகத்தே கொண்டு நாங்களும் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து அதை பிரதிபலித்து மற்றவர்களையும் வாழ்விக்க தேவையான ஆசியை எங்களுக்கு வழங்கி அருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.